அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னாடி சொன்னது போலவே நம்ம தோட்டத்துக்கு கம்பி வேலி போடுறதுக்கு இன்றைக்கி வர சொல்லியிருந்தோம். அவங்களுமே காலைல வந்துட்டாங்க. ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, 8 அடி கல் சொல்லியிருந்தோம். 8 அடியில் 1.5 அடி உள்ள பள்ளம் தோண்டி வைக்கிற மாதிரி. ஸோ நம்ம இது மாதிரி மற்ற வேலிகளையுமே விசாரிச்சிருந்தோம். உயிர் வேலியுமே கேட்டிருந்தோம். ப்ளஸ் நம்ம இந்த ரெடிமேட் காங்கிரீட்டில் வர வேலியுமே கேட்டிருந்தோம். எதுவுமே நம்ம பட்ஜெட்குள்ளே வரல. ப்ளஸ் நம்ம சாலிட் பிளாக்ஸில் வச்சு கட்டலான்னு அதுவும் கேட்டோம். அதுவுமே பட்ஜெட்டில் வரல. நம்ம பட்ஜெட்டில் வந்தது கம்பி வேலி தான். ஸோ அதுதான் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க, கல் இறக்கிட்டே இருக்காங்க. மொத்தம் 28 கல். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் நம்ம அளவு என்னென்னு. ஒரு பக்கம் 40 அடி, இன்னொரு பக்கமும் 40 அடி, ஃப்ரண்டேஜில் பார்த்திங்கன்னா 60 அடி, மொத்தம் 140 அடி. அதில் 5 அடி நம்ம கேட்டுக்கு சொல்லியிருந்தோம். அது போக மீதி 130 அடி. 130 அடிக்கு அவர் 28 கல் சொன்னார். அந்த 28 கல்லில் பார்த்திங்கன்னா 22 கல் நிற்க வைக்கிற கல்லும், மீதி 6 கல் சப்போர்ட்டுக்கு சொல்லியிருந்தார். அதுதான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கல் இறக்குனதுமே 4 கார்னரில் மார்க் பண்ணி, நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணி அந்த இடத்துல கல்லை நட்டுட்டாங்க. நட்டுட்டு கயிறை கட்டிட்டு ஒவ்வொரு பள்ளமாக எடுத்துகிட்டு அந்த கல்லை எடுத்து வச்சாங்க. கல் நல்லாவே வெயிட்டாக தான் இருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சைஸில் இருந்துச்சு. பட் ஆனால் உயரத்துலேயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. அது கேட்டோம். பட் அதான் எக்ஸாக்டாலாம் வராது. பட் நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு 7 அடி மேக்ஸிமம் கவரேஜ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பள்ளத்தை நோண்டி மண்ணெல்லாம் எடுத்து இன்னைக்கு க்ளீன் பண்ணி வச்சனால அவங்களுக்கும் ஈஸியாக இருந்துச்சு பள்ளம் குழி எடுக்கிறதுக்கு. ஸோ அவங்க குழி எடுத்து ஒவ்வொரு கல்லையுமே ஒவ்வொரு குழியாக வச்சுட்டாங்க. அதே மாதிரி டாடா கம்பியிலேயே பார்த்திங்கன்னா 2 டைப் கம்பி இருக்குது. ஒன்று வந்து நார்மலாக போடுறது, இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரா கோட்டிங்கு. அது வந்து லைஃபு கொஞ்சம் அதிகமாக வரும்னு சொன்னாங்க. ஸோ அது ஒன்று தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா குழியுமே நோண்டி கல் வச்சுட்டாங்க. ஸோ அந்த 4 கார்னரில் கயிறு இழுத்து கட்டி லெவல் பண்ணுறதுக்காக கல்லை லெவல் பண்ணி மண்ணை போட்டு டைட் பண்ணாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். அது முடிஞ்ச உடனே கம்பிக்கு ஒரு கம்பை உடச்சி அந்த கம்பியில் விட்டு ரோல் பண்ணுறதுக்காக. ஸோ அதை கையில் எடுத்துகிட்டே சுற்ற முடியாது. ஸோ அதுக்காக ஒரு கம்பு எடுத்து ரோல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணாங்க. இந்த கல்லோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கல் 700 இன்க்ளூடிங்கு ஒயரு லேபர் எல்லாமே சேர்த்து தான். ஸோ நம்ம 2-3 இடத்துல விசாரித்தோம், எல்லாமே அதிகமாக சொன்னாங்க. பெஸ்ட்டு இவர் தான். ஸோ நல்லா பண்ணி தந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கல்லுமே வச்சாச்சு, 22 கல். இப்போது வந்து சப்போர்ட்டு கல்லுக்காக ரெடி பண்ணுறாங்க. ஸோ அந்த சப்போர்ட் கல் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது அந்த காம்பவுண்ட் வாலில் இடிக்கக்கூடாதுன்றதுனால ஒரு சப்போர்ட், ஒரு சின்ன கல்லை பின்ன வச்சுட்டு இந்த சப்போர்ட் கல்லை கொண்டு போய் கரெக்டாக செட் பண்ணுறாங்க. ஸோ இது என்ன 4 கார்லேயுமே எங்கெங்கெல்லாம் இழுத்து கம்பி கட்டுறாங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் கல் செட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நம்ம சொன்ன டாட்டா கம்பி. ஸோ இது கலர் பார்த்திங்கனாலே கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும். இதுதான் இந்த எக்ஸ்ட்ரா கோட்டிங் போட்ட இது. ஸோ நார்மலாக கம்பி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இது அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா கோட்டிங் இருக்கனால லைஃப் அதிகமாக வரும், சீக்கிரமாக ரஸ்ட் ஆகாதுன்னு சொன்னாங்க. எட்ஜஸ்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. ஸோ அவங்க இழுத்து கட்டும்போது கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. நானுமே கேட்டேன், ஏன் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஃபைனலாக நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி கேப்பும், மேலே வர வர கொஞ்சம் கேப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே நம்ம சரின்னு சொல்லியிருந்தோம். ஸோ 3 லேயர் போட்டாங்க. அதை எப்படி இழுத்து கட்டுறாங்கன்றது தான் ட்ரிக் இருந்துச்சு. எனக்குமே தெரியாது, தான் ஃபஸ்ட் டைம் நானும் பார்க்குறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கட் பண்ணுறதுக்கு காரணம் நம்ம அந்த இடத்துல தான் கேட் கேட்டிருந்தோம். ஸோ அதனால் அந்த கரெக்டாக அங்கே கட் பண்ணி அங்கே கம்பியை முறுக்கி விட்டுறாங்க. ஸோ நானும் உண்மையாக கேட்டேன், எப்படி இது இவ்வளோ டைட்டாக பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஃப்யூச்சர் ஃபர்தராக லாஸ்ட்டில் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். அதுதான். ஸோ ஃபைனலாக எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. மொத்தம் 5 லேயர், 2 கிராஸ் லேயர். ஸோ இது எப்படி டைட் பண்ணாங்கன்னா, அந்த வீடுங்களுக்கெல்லாம் ரூஃப் போடும்போது கம்பி கட்டுறதுக்குன்னு ஒரு டூல் வச்சுருப்பாங்க முறுக்கிறதுக்கு. ஸோ அதை வச்சு அங்கங்கே லைட்டாக டைட் பண்ணார். அதை டைட் பண்ணதுமே நல்லா ஸ்ட்ரிப்பாக உட்காந்துருச்சு கம்பிங்க. ஸோ நல்லாவே பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்ன ஒன்றே ஒன்றுனா கல் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தனால இன்னொரு லேயர் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருந்துச்சு. பட் கம்பி நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கங்கே அந்த முறுக்கு கம்பியை வச்சு நல்லா முறுக்கி டைட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ரொம்ப thanks.